நான் உங்களோட கெஸ்மி கண்டி. இப்பதான் வந்து TVK Dinesh uncle வந்து எனக்கு ஒரு வீடியோ போட்டிருக்காரு. அதுல அவர் பேசியிருக்காரு, என் அண்ணனை வந்து அவன் இவன் சொல்றதுக்கு ஒரு மரியாதை தான் அப்படின்னு சொல்லிட்டு கொந்தளிச்சிருக்காரு. நான் என்ன கேக்குறேன்னா, மரியாதை பத்தி நீங்களாம் பேசலாமா? உங்களுக்கு அந்த தகுதி இருக்கா? இதோ இந்த வீடியோ பாருங்க.
ரொம்ப தேவடியா பசங்க இருக்காங்கல்ல, இவனுங்களுக்கு டெய்லி விஜயோட ஊம்பலனாக்கா தூக்கமே வராது.
டிவிகேல இருந்து இவ்வளவு கேவலமா நீங்க பேசுறீங்க. நாங்களாவது அவன் இவன் ஓடுகாலி அந்த வார்த்தைகள் தவிர வேற எந்த வார்த்தைகளும் நாங்க யூஸ் பண்றது கிடையாது. ஆனா ஒரு சோசியல் மீடியால எப்படிலாம் பேசக்கூடாதோ அப்படிலாம் வந்து டிவிகேல இருந்து பேசுறீங்க. நீங்களாம் மரியாதை பத்தி பேசலாமா பாஸ்? அது இருக்கட்டும் ஒரு பக்கத்துல. கேக்குறேன்னா, நான் ரோஸ் பிரதருக்கு ஒரு வீடியோ போட்டுட்டேன்னு சொல்லிட்டு இவ்வளவு கொந்தளிக்கிறீங்களே. ரோஸ் பிரதர் இடத்துல டிவிகேல இருந்து யாராவது இருந்தாங்களும் நான் இது மாதிரி தான் வீடியோஸ் போட்டிருப்பேன். அதே மாதிரி NTKல இருந்து யாராவது இருந்தா கூட நான் இது மாதிரி தான் வீடியோ போட்டிருப்பேன். ஏன்னா பப்ளிக் பிளேஸ்ல இது மாதிரி கேக்குறது அபியூஸ் அபியூஸ் தான். நான் உங்க பக்கத்துல வரேன். நீங்க இத்தனை பேருங்களை நீங்க ட்ரோல் பண்ணிருக்கீங்க, இத்தனை பேருங்களை வந்து ஆண்டி கிளவி அப்படிலாம் சொல்லிருக்கீங்க. அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸோ இல்ல வந்து அவங்களோட அண்ணா தம்பி யாரோ வந்து உங்களை பப்ளிக் பிளேஸ்ல வந்து டே என் தங்கச்சி வந்து நீ ட்ரோல் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை வந்து பப்ளிக் பிளேஸ்ல வாடா போடா 200 ரூபாய் நீ பேசாத 400 ரூபாய் தாரேன், நீங்க வந்து டிஎம்கேக்கு பேசு NTK பேசுன்னு சொன்னா நீங்க வந்து சும்மா இருப்பீங்களா? அதே விஷயம் தான் அந்த ரோஸ் பிரதர் பண்ணிருக்காரு. இதுல என்ன தப்பு இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க வந்து இவ்வளவு கொந்தளிக்கிறீங்க? தப்பு செஞ்சா தப்புன்னு சொல்லிட்டு ஸ்ட்ராங்கா நிக்கணும். அதை விட்டுட்டு தப்பே என் கட்சியில இருக்கன்னு செஞ்சா கூட இப்படி சிங்கி அடிக்கிற பொழப்பே எனக்கு கிடையாது. புரியுதா பாஸ்?